நம்முடைய புலவெளிச்சாலையை சேர்த்து பல இடங்களில் இப்போது அது நிறுத்தப்பட்டிருக்கிறது என்ற கடிதங்களை இங்கே வந்திருக்கிறது மேற்கை முன்தினம் ஆக கடிதத்தை பார்த்தவுடன் உடையாக துறை அமைச்சரோடும் துறை செயலாளர்களும் பேசி அதற்குரிய அதிகாரிகள் தலைமை பொறியாளர் மேற்பார்வை பொறியாளர் போன்றவர்களோடு பேசி உடனடியாக இதை உடனடியாக மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும் மீண்டும் புறவழி சாலைகளை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டவுடன் அதற்கான பணிகளை விரைந்து செய்வதற்காக அமைச்சராக உத்தரவு வழங்கியிருக்கிறார் அதன் அடிப்படையில் என்ன காரணம் என்று சொன்னால் அவர் குறிப்பிட்டிருக்க கடிதத்தில் நான்கு வடிச் சாலைகள் உருவாக்கப்பட்டதன் அடிப்படையில் போக்குவரத்து நெரிசல் இருக்காது என்பது அந்த கடிதத்தின் மூலமாக எங்களுக்கு ஆகவே இப்போது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது என்ற கடிதம் பண்ணும் ஆகவே தான் நாங்கள் குறிப்பிட்டதை இப்போது குறிப்பிட்டிருப்பது அரசுவலங்கள் கட்டிடங்கள் நீதிமன்றம் அதே போல பல்வேறு வளாகங்கள் இருக்கிறது அதை நான்கோழிச்சாலைக்கு தேவையான இடத்தை நாம் எவிஷன் செய்து அதை செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறது என்ற நிலையைதான் புறவொழிச்சாலை நாம் அன்றைக்கு கேட்போம் அமைச்சரவையில் இருமுறை பேசும்போது நான் கோபியை நன்கறிந்தவன் கோவிலை திரைப்படம் எடுப்பவன் ஐ கோபிலே இருக்கிற மக்களுடைய நான் கருதி வருகின்ற ஆண்டில் விடுதலைக்கேற்ப உடனடியாக புறவழிச்சாலைகள் அமைப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று ஒரு குறிப்பிட்ட சட்டமன்றத்தில் இந்த ஆண்டு எடுக்க வேண்டும் என்று அமைச்சரிடத்திலே நேற்றையம் நாங்கள் கடிதம் அளித்து பேசியிருக்கிறோம் ஆக அதற்குரிய நடவடிக்கை வருகின்ற சட்டமன்ற கூட்டம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிற போது நேரடியாக கடிதங்களை கொடுத்து துறையின் மூலமாக துறை பணிகளை மீண்டும் குறவடி கொண்டு வருவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் அதே போல நம்முடைய நீதிமன்றத்துக்கு சென்றபோது வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் இருக்கின்ற அமைப்பை சார்ந்தவர்கள் நம்மிடத்தில் குறிப்பிடுகிற போது மூன்று கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் யாருக்கான பணிகளை துவங்கப்பட வேண்டும் வலது பார்க்கின்ற பணி மற்ற பணிகளுக்காகவும் விழா அமைந்த போது நம்மோடு உறவு ஒன்றாக இணைக்கப்பட்ட தாராபுரம் அந்த நீதிமன்றம் இன்றைக்கு அதே நேரத்தில் நூற்றாண்டுகளாக காணப்பட்டிருக்கிறது போராண்டு நாம் நாமும் நூற்றாண்டுகளாக காண வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது அதற்காக பொதுப்பணித்துறை அமைச்சர்களோடும் சட்டத்துறை அமைச்சர்களோடும் நேற்றையதும் பேச்சு அதற்கான கடிதங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது அமைச்சர் பெருமக்கள் அதற்கான நடவடிக்கை விரைந்து செய்வதாக நேற்றையதும் குறிப்பிட்டிருக்கிறார்கள் இந்த இரண்டு முறைகளும் விரைந்து செய்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மற்றொன்று கேள்விகள் கேட்கக்கூடும் அவர்கள் இப்போது தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட காரணமாக நீங்கள் எப்படி செய்ய முடியும் என்று கூட அவர் கேள்விகள் கேட்கக்கூடும் தயாராக இருக்கிறார் கேட்பவர்கள் நாகவே நான் நான் சொல்ல முடிகிறேன் இது மூன்றிலை ஒரு இடத்திலே வருகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது ஆண்டு இங்கே இருக்கிற பேருந்து இடத்திலே காவல்துறை அதே நேரத்தில் காவல் இடத்தை நாங்கள் உடனடியாக மாற்றி பேருந்து நிலையத்தில் கொண்டோம் என்று சொல்லுகின்ற போது அதற்கு நான் சொன்ன அடுத்த நாளே இங்கே காவல்துறையினுடைய தலைமை காவல்துறை அதிகாரி அவர்கள் ஐஜி அவர்கள் இங்கே வருகிறது இங்கே நகரத்தின் மத்தியில் இருக்கிற காவல்துறையை வேறு இடத்திற்கு மாற்ற இயலாது என்று சொல்லிவிட்டு சென்றார் ஆனாலும் என்னுடைய முயற்சியின் காரணமாக மாற்றப்பட்டு இங்கே தனியாக காவல்துறைக்கு வேண்டிய அனைத்து பணிகளும் நிறைவேற்றப்பட்டு குடியிருப்புகள் வசதியாக கட்டித்தரப்பட்டிருக்கிறது தயாரிப்பில் ஜெயம் ரவி கீர்த்தி வெற்றி மேற்பட்ட வாடிக்கையாளர்களை கொண்ட நம்பிக்கையான சிட்ஸ் நிறுவனம் டவுன்லோட் நவ் குறைந்த விலை நிறைந்த